ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் டீ குடித்தாச்சு, ரஸ்க்கு சாப்பிட்டோம். சரி எதுவும் செய்ய வேணாம்னு யோசிச்சு, சரி பசிக்குதுன்னு சொன்னானே பையன்னு தோசை ஊற்றுறேன். இருக்கிற குழம்ப வச்சு. என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச கருணக்கிழங்கு குழம்பு. தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கார சட்னியெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் சூப்பராக இருந்தது. அதுக்காக சரி தோசை ஊற்றி கொடுக்கலாம் பசங்களுக்கு அப்படின்னு தோசை ஊற்றிட்டுருக்கேன். ஏ என்ன ஒருத்தி பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிட்டா, இனி அழுதுகிட்டே இருப்பா. இங்கே உட்கார வச்சாச்சு. இந்த மாதிரி மொறு மொறுன்னு சுட்டால் தான் பிடிக்கும் என் பையனுக்கு. ஊற்றியாச்சு தோசை. கொஞ்சம் குழம்ப ஊற்றி நல்லா இப்படி மொறு மொறுன்னு கருணக்கிழங்க வேக வச்சு உரித்து அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி குழம்புல போடணும். இந்த மேடம் பாருங்க, வாழைப்பழம் உரிச்சு தர்றாங்களாம்மா எனக்கு. சாப்பிட்றியாம்மா வாழைப்பழம்? அவளே உரித்து சாப்பிட்டுக்குவா. இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ நான் வந்து பறித்து காய வச்சு இந்த எண்ணெயில் காய்ச்சறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அப்படியே வெயிலில் போட்டால் காஞ்சிரும். தோலை உரிச்சிட்டியாம்மா? உரிச்சிட்டியாம்மா? சரி ஆ வச்சுக்கோ. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? தோசை சுட்டாச்சு, இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். சுகத் போதுமா ரெண்டு தோசை? நீ என்ன பண்ணுற? இந்த வாழைப்பழத்தை நோண்டிட்டு இருக்க. அப்படியே ஆவை கடிச்சு சாப்பிடு. கடி. என்னாச்சு? இந்தா என்னம்மா? அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோன்னா தனியாவை சாப்பிட வைக்க போகிறோம் பாப்பாவை. இங்கே கொண்டு வந்து விட்டோம்னா இங்கே மாடு நாய் இதெல்லாம் இருக்கும். அவள் பார்க்குறக்கு வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்ருவா. இந்த மாதிரி ஏதாவது காமிச்சு அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாடு இருக்கும். இந்த பக்கம் காணோம் இன்னைக்கு. அந்த சைடு கட்டியிருப்பாங்க போல. சாப்பிட்றியாம்மா? ஆ இதில் போய் தான் துணி காய போட போகணும் நாங்கள் மூணாவது மாடிக்கு. ம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தலை சீவும்போது முடி கொட்டுறதெல்லாம் எடுத்து வச்சா அதுக்கு காசு தருவாங்க. ஐம்பது கிராம், நூறு கிராம், பத்து கிராம். அந்த வண்டி தான் இப்போ வந்துட்டுருக்கு பாருங்க.
நூறு கிராம் சிக்கு முடிக்கு முந்நூறுவாயாம்மா. பாருங்க, கொடுக்குறாங்க நிறைய பேர். சீவும் போது ஒரு கவரில் போட்டு வச்சுருவாங்க. இந்த மாதிரி வருவாங்க, கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு தம்பி உட்காந்துருக்கான் பாருங்க வெளியே விளையாண்டுட்டு. என்னம்மா கீழே போட்ட? என்ன போட்ட? குச்சியா? ஒரு மாடு இருக்குது, அந்த தூரமாக இருக்குங்க. இதோ இருக்குது. ம், மாடு இருக்காம்மா.